book back questions பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தேர்வு செய்யவும். முதல் கேள்வி, ஜப்பான் சரணடைவதாக எப்போது முறைப்படி கையெழுத்திட்டது அப்படின்னா செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஜப்பான் சரணடைவதாக எப்போது முறைப்படி கையெழுத்திட்டதுன்னா செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இரண்டாவது கேள்வி, பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் யாருன்னா உட்ரோ வில்சன். பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் யாருன்னா உட்ரோ வில்சன். மூன்றாவது கேள்வி, ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னா மிட்வே போர். ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எப் எங்கே தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னா மிட்வே போர். நான்காவது கேள்வி, அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியதுன்னா ஹீரோஷிமா. அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியதுன்னா ஹீரோஷிமா. ஐந்தாவது கேள்வி, ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார் அப்படின்னா யூதர்கள். ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார் அப்படின்னா யூதர்கள். ஆறாவது கேள்வி, ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் யாருன்னா சேம்பர்லின். ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் யார் அப்படின்னா சேம்பர்லின். ஏழாவது கேள்வி, எப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானதுன்னா ஜூன் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. எப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது அப்படின்னா ஜூன் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, படை நீக்கம் செய்யப்பட்ட டேஸ் பகுதியை ஹிட்லர் தாக்கினார் அப்படின்னா ரைன்லாந்து. படை நீக்கம் செய்யப்பட்ட டேஸ் பகுதியை ஹிட்லர் தாக்கினார் அப்படின்னா ரைன்லாந்து. இரண்டாவது கேள்வி, இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான் ஆகியவற்றிற்கிடையேயான ஒப்பந்தம் டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னா Rome, Berlin, Tokyo. இத்தாலி, Germany, Japan ஆகியவற்றிற்கிடையான ஒப்பந்தம் டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னா ரோம், பெர்லின், டோக்கியோ. மூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ராஜினாமா செய்த பிரிட்டன் பிரதமர் டேஸ் ஆவார் அப்படின்னா சேம்பர்லின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ராஜினாமா செய்த பிரிட்டன் பிரதமர் டேஸ் ஆவார் அப்படின்னா சேம்பர்லின். நான்காவது கேள்வி, டேஸ் என்பது தொலை தொலைவிலிருந்தே எதிரிகளின் போர் விமானங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு கருவி அப்படின்னா ரேடார். டேஸ் என்பது தொலைவிலிருந்தே எதிரிகளின் போர் விமானங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு கருவி அப்படின்னா ரேடார். அடுத்தது பொறுத்துக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். முதல் கேள்வி, பிளிட்ஸ்கிரீக் அப்படிங்கிறது மின்னல் வேக தாக்குதல். பிளிட்ஸ்கிரீக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் லாங்குவேஜ் வேர்டு, அதுக்கு அர்த்தம் மின்னல் வேக தாக்குதல். இரண்டாவது கேள்வி, ராயல் கப்பற்படை வந்து பிரிட்டன். ராயல் கப்பற்படை பிரிட்டன். மூன்றாவது கேள்வி, ஓல்கா வந்து ஸ்டாலின் கிரேடு. ஓல்கா ஸ்டாலின் கிரேடு. நான்காவது கேள்வி, குவாடர் கெனால் வந்து பார்த்தீங்கன்னா சாலமன் தீவு. குவாடர் கெனால் சாலமன் தீவு.
பிளிட்ஸ் கிரீக் வந்து மின்னல் வேக தாக்குதல், ராயல் கப்பற்படை வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன், ஓல்கா வந்து ஸ்டாலின் கிரேட், குவாடர் கெனால் வந்து பார்த்தீங்கன்னா சாலமன் தீவு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றை தேர்வு செய்யவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றை தேர்வு செய்யும்ல ஒரு கேள்வி தான் கொடுத்துருக்காங்க, இதை மட்டும் பார்க்கலாம். கூற்று காரணம் தான் கொடுத்துருக்காங்க. கூற்று வந்து குடியரசுத் தலைவர் ரூஸ்வெல்ட் தனித்திருத்தல் கொள்கையிலிருந்து மாற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்தார். காரணம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் கடன் குத்தகை திட்டத்தை தொடங்கினார். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். அதாவது அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையுமே தலையிடாமல் தலையிடா கொள்கையில் வந்து நம்ம தனித்திருப்போம், நம்ம நாடு நம்ம வளர்ச்சி அப்படின்னு இருப்போம்னு இருந்தாங்க. அதுக்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ரூஸ்வெல்ட் வந்து தனித்திருத்தல் கொள்கையிலிருந்து மாற வேண்டியதனுடைய அவசியத்தை வந்து உணர்றாரு. உணர்ந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரிட்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் குத்தகை திட்டம் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு, இராணுவ வீரர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் இதெல்லாம் வழங்குறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டார். அதை வந்து எது எதை வழி எதன் வழியாக ஒத்துக்கிட்டார் அப்படின்னா கடன் குத்தகை திட்டம் அப்படின்ற பேரில் ஒத்துக்கிட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இந்த கடன் குத்தகை திட்டத்தை வந்து ஃப்ராங்க்லின் ஃப்ராங்க்லின் ரூஸ்வெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கினார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். ஆப்ஷன் ஆ தான் இதுக்கு ஆன்சர்.